ஹலோ மக்களே, welcome to Chennai astrology. இன்றைக்கி வீடியோவில் மேஷ ராசிக்கு ஏன் இந்த நிலை? சரியான வருமானம் இல்லை, தம்பி தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, உங்களுக்கும் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, தேவையில்லாத உடல் உபாதைகள், ஒரு இனம் புரியாத பயம், இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பாதி வரைக்குமே ரொம்ப நல்லா போயிட்டு இருந்திருக்கும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாவது இடத்துலையும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராவது இடத்துலையும் இருந்தாங்க. ஏப்ரல் மாதம் Sanipeyarchi நடந்தது. அதுக்கடுத்து ஒரு பதினஞ்சு நாள்லேயே Gurupeyarchi நடந்தது. குரு உங்கள் ராசிக்கு மூணாவது இடத்துக்கும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாவது இடத்துக்கும், அதாவது ஏழரை சனி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ ஏப்ரல் மாதம் பாதிக்கு அப்புறமே தோசையை அப்படியே திருப்பி போட்ட மாதிரி வாழ்க்கையில் பல பிரச்சனைகள். என்னடா இது வரைக்கும் வாழ்க்கை சூப்பராக போயிட்டு இருந்தது, இப்போ என்ன திடீர்னு இவ்வளோ பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இது உண்மையா இல்லையா நீங்களே சொல்லுங்கள். மெயினாக கல்யாண வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனைகள். புதுசாக கல்யாணமானவங்களுக்கு மனமுறிவு, ஆல்ரெடி கல்யாணம் ஆகி வாழ்ந்துட்டுருக்கவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள், கணவன் மனைவி தனித்தனியாக ஒரு ரூமில் தூங்குறது, இல்லைன்னா சண்டை போட்டுட்டு மனைவி பிரிஞ்சு போயிடுறது, இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் இல்லற வாழ்க்கையில் இருக்குது. ஸோ மேஷ ராசிக்காரங்க ஆல்ரெடி ரொம்ப கோவப்படுவீங்க, சட்டு சட்டுன்னு கோவம் வரும். ஸோ இல்லற வாழ்க்கையில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் போகணும். உங்கள் பார்ட்னரை அனுசரித்து போங்க, இல்லைன்னா டைவர்ஸ் வரைக்கும் கொண்டு விட்டுரும். ஸோ இதில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன உங்கள் சைடு பிரச்சனை இல்லைனாலும் தயவு செஞ்சு பொறுமையாக போங்க. அடுத்த ரெண்டரை வருஷம் இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த டஃப்பான பீரியடை நீங்கள் கடக்கணும். இல்லைன்னா பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆகியிருந்தாலும் கல்யாணம் ஆகி டைவர்ஸில் கொண்டு போய் முடியறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ கல்யாண வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருங்க. உங்கள் பார்ட்னர்கிட்ட அனுசரித்து போங்க. ஸோ அது இல்லாமல் குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூணாவது இடத்துக்கு பயிற்சி ஆயிருக்கார். இதுவும் ஒரு நல்ல டிரான்சிட் இல்லை. மூணாவது இடம்ன்றது குரு பகவானுக்கு சுத்தமாக ஒரு ஆகாத இடம், மரணகாரகஸ்தானா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வேலையில் பல பிரச்சனைகள், உங்களுக்கு பிடிக்காத ஒரு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வர்றது. இது வரைக்கும் நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க ஒரு இடத்துல, திடீர்னு வந்து நீங்கள் வந்து வெளி மாவட்டத்துக்கு போகணும், இல்லை வெளி ஸ்டேட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர். நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபேமிலியோடு செட்டில் ஆகிருப்பீங்க ஒரு ஊரில், திடீர்னு ஒரு ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் தூக்கி அடித்து நீங்கள் ஒரு ஆறு மாதம் அங்கே போய் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி உங்கள் அனுமதி இல்லாமல் உங்களை அனுப்புவாங்க. இல்லைனா வேலையில் உங்களுக்கும் உயர் அதிகாரிக்கும் முட்டிக்கிறது, இல்லை உங்களுக்கு கீழே பார்க்குறவங்களுக்கும் உங்களுக்கும் முட்டிக்கிறது, இந்த மாதிரி டெய்லி வேலை செய்கிற இடத்துல ஒரு பீஸ்ஃபுல்லான என்விரான்மெண்ட்டே இல்லாமல் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நகர்த்திக்கிட்டு போகிறீங்க. ஸோ இதுவும் கடந்து போகும். இந்த ஒரு காலகட்டம் ஒரு கஷ்டமான காலகட்டம் தான். ஸோ அடுத்த Gurupeyarchi வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
உங்களோட தம்பி இல்லைன்னா தங்கச்சி, யங்கர் சிப்ளிங், அவங்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் போயிடுறது, ஏதோ ஒரு பிரச்சனை, இல்லைன்னா அவங்க அவங்கக்கிட்ட வந்து சண்டை போட்டு பிரிஞ்சு பேசாமல் இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமையறதுக்கும் அமைஞ்சிருக்கும். நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் இது உண்மையா இல்லையான்னு. மெயினாக உடம்பு சரியில்லாமல் போயிடுறது, எவ்வளோ தான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் என்னன்னே கண்டுபிடிக்க முடியல, ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கேன், சித்தா, ஆயுர்வேதா, இங்கிலீஷ் மெடிசன் எல்லாமே ட்ரை பண்ணிட்டேன், ஆனால் எதுக்குமே வந்து சரியாக மாட்டேங்குது, கடைசி மூணு மாதமாக எனக்கு பயங்கரமாக உடம்பு போட்டு படுத்தி எடுக்குது அப்படின்னீங்கன்னா அதுவுமே இந்த குரு டிரான்சிட்னால தான். ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அண்ட் வாக்குவாதம் யார்கிட்டையும் வேண்டாம். வீட்லையா இருக்கட்டும் இல்லை அக்கம் பக்கத்தில் வேலை செய்கிற இடத்துல வாக்குவாதம் வச்சிக்காதீங்க. வாக்குவாதம் வச்சுக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு எதிராக தான் வந்து அமையும். உங்களை வந்து ஜோக்கர் மாதிரி ஆக்கிடுவாங்க. ஸோ நீங்கள் உண்மையை தான் பேசுவீங்க, நீங்கள் நடந்ததை தான் சொல்லுவீங்க. பட் ஆனால் உங்களை வந்து கார்னர் பண்ணி உங்களை வந்து ஒரு ஜோக்கர் மாதிரி ஆக்கி விட்ருவாங்க வேலை செய்கிற இடத்துல. இல்லை அக்கம் பக்கத்துலேயும் நீங்கள் வாய் விட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு தான் ஒரு பெரிய பிரச்சனையாக போய் முடியும். அது மெயினாக இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போடாதீங்க. பெட்டி கேஸ்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் சண்டை போடாதீங்க. பக்கத்து வீட்டுக்காரன் வந்து என் வீட்டில் குப்பையை கொட்டிட்டான், அவன் தேங்காய் பறிக்கும் போது அவன் தேங்காய் வந்து எங்கள் வீட்டு செவுரு மேலே விழுந்து செவுரு வந்து டேமேஜ் ஆகிடுச்சு, இல்லை பக்கத்து வீட்டுக்காரன் வந்து எங்கள் வீட்டு முன்னாடி வந்து செருப்பு விட்டுட்டான் அப்பார்ட்மெண்ட்ஸில், நாங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கோம், பக்கத்து வீட்டில் எப்போதுமே கும்பலாக இருக்குது, எங்கள் வீட்டு முன்னாடி வந்து செருப்பை விட்டுட்டாங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போடாதீங்க. அது உங்களுக்கு மன உளைச்சலை தான் தரும். ஸோ சாமி கும்பிடுவீங்க அப்படின்னா டெய்லி எந்திரிச்சோடனே சாமியை கும்பிட்டுட்டு கடந்து போயிடுங்க எதாக இருந்தாலும். ஏன்னா நீங்கள் ஒரு விஷயத்தை சரி பண்ண போய் அது உங்களுக்கு பாதகமாக தான் வந்து முடியும். ஸோ எல்லாத்தையுமே கடந்து போயிடுங்க, வாக்குவாதம் வேண்டாம். வீட்டில் வேலை செய்கிறவங்க, பால் போடுறவங்க, பேப்பர் போடுறவங்க, டிவி ரிப்பேர் பண்ண வந்தவன், ஃபேன் ரிப்பேர் பண்ண வந்தவன், இவங்கிட்டலாம் வந்து சண்டை போடாதீங்க. முடிஞ்ச அளவு பொறுமையாகவே இருங்க. மேஷராசிக்காரங்க ரொம்ப தைரியமானவங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தைரியமாக எதிர்கொண்டுருவாங்க. பட் இந்த ஒரு காலகட்டம் ரொம்பவே கொஞ்சம் சுமாராக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து கான்ஃபிடென்ஸ் லெவல் வந்துட்டு ரொம்ப குறைஞ்சி போயிடும். ஐயோ, இந்த பிரச்சனையை நம்மளால் எதிர்கொள்ள முடியுமா, பணம் இல்லையே, பணத்தை எங்கேருந்து வரும், இவ்வளோ பிரச்சனை இருக்க வாழ்க்கையில், வீட்லேயும் நிம்மதி இல்லை, ஆஃபீஸ்லேயும் நிம்மதி இல்லை, எப்படி வந்துட்டு டேக்கிள் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களே கொஞ்சம் உடஞ்சி போய் தான் உட்காந்துருப்பாங்க. அந்த கரேஜ், ஸ்டாமினா, எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு தைரியமாக நிற்கிறாங்கல்ல. மேஷ மேஷராசிக்காரங்க எப்போவுமே அப்படி தான். பட் இந்த ஒரு காலகட்டம் வந்து அவங்களுக்கு வந்து அந்த செயல்திறன் அப்படின்றது கம்மியாக தான் இருக்கும். எந்த ஒரு காரியத்துலேயும் முன்னின்று நான் இதை பண்ணி காட்டுறேன் அப்படின்னு வந்து முன் முன்னாடி வரமாட்டாங்க. ஆஃபீஸாக இருக்கட்டும், வீட்லையாக இருக்கட்டும், அப்படியே சைலண்ட்டாக உட்காந்துருப்பாங்க. என்ன அவங்க மண்டைக்குள்ளே ஓடிட்டுருக்குன்னே நம்மளால் கெஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து போயிட்டுருக்கும் மேஷராசிக்காரங்க வாழ்க்கையில். பணப்பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். மாத சம்பளத்துக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த தினக்கூலி இல்லை பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பணத்துக்கு கண்டிப்பாக ஒரு பிரச்சனை இருக்கும். எங்கேருந்தாவது புரட்டிடலாம் பணத்தை அப்படின்னு நினச்சிங்கன்னா காசு கொடுக்க மாட்டாங்க. இவ்வளோ நாள் காசு கொடுத்து கொடுத்துட்ருப்பாங்க உங்கள் பிஸ்னஸ்க்கு. திடீர்னு வந்து காசு ரொட்டேஷனில் உங்களுக்கு வராது. ஸோ இதனாலே ஒரு மன உளைச்சல். இவ்வளோ நாள் வந்து இந்த பிரச்சனை இல்லையே, எப்படி இப்போ இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்ருப்பீங்க. ஸோ பயங்கரமாக அலைஞ்சி திரியிற மாதிரி இருக்கும் காசு சம்பாதிக்கிறதுக்கு. பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் மாத சம்பளத்தில் இருந்தாலுமே வேலை பளு உங்களுக்கு வந்து அதிகரிச்சிருக்கும். யூஸ்வலாக ஒரு எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் ஒம்பது மணி நேரம் ஒர்க் பண்ணுவீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு பன்னெண்டு மணி நேரம் பதினாலு மணி நேரம், காலையில் ஒம்பது மணிக்கு எந்திரிச்சிங்கன்னா நைட்டு ஒம்பது பத்து மணி வரைக்கும் உழைக்கிற மாதிரி ஆயிடும். அப்படி தான் வந்து ஓடிட்டுருப்பீங்க. உண்மையாக இல்லையான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மேஷராசிக்காரங்க. ஏன்னா பணம் சம்பாதிக்கிறது திடீர்னு இவ்வளோ நாள் ஸ்மூத்தாக போயிட்டு இருந்தது, என்னது இது, எதுவுமே ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது, காசு கைக்கு வர மாட்டேங்குது, பிஸ்னஸ் சரியாக போக மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்குது. அண்ட் அவ்வளோ கஷ்டப்பட்டாலும் ஒரு நாளைக்கு பன்னெண்டு டு பதினாறு மணி நேரம் கஷ்டப்பட்டாலும் காசு சம்பாதிக்க முடியாத ஒரு நிலை வந்துட்டு இருக்குங்க. ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துட்டு சரியாக அமையாது. இன்டர்வியூஸ் இன்டர்வியூஸ் வெளில ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா சரியான இன்டர்வியூ கால்ஸ் வராது வேலை செய்கிறவங்களுக்கு. பிஸ்னஸ் வந்துட்டு ரொம்ப டல்லாக போயிட்டுருக்கும், இவ்வளோ நாள் நல்லா போயிட்டுருந்தது. ஸோ இந்த மாதிரி பணம் விஷயமாக நிறையா பிரச்சனைகள், மன உளைச்சல், கல்யாண வாழ்க்கையும் வந்துட்டு அங்கேயும் பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி பல எதை எடுத்தாலுமே வந்து எல்லா ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் லைஃப்லேயுமே பிரச்சனை இருக்குது மேஷராசிக்காரங்களுக்கு இப்போது. அதுவும் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா பெரிய அடி விழுந்திருக்கும். ஏப்ரல் மாதம், அதாவது மே எண்டு வரைக்கும் சூப்பராக போயிட்டு இருந்திருக்கும். நம்பி இவங்க பல ஃப்ரான்ச்சைஸ் ஆரம்பிச்சிருப்பாங்க. இல்லைன்னா வந்து பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணலான்னு சொல்லி பல இடத்துல கடன் வாங்கியிருப்பாங்க, பல இடத்துல இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. திடீர்னு ஏப்ரல் மாதம் அப்படியே தோசையை திருப்பி போட்ட மாதிரி வந்து பிஸ்னஸ் அப்படியே வந்து டல்லாக போக ஆரம்பிச்சிருக்கும். காசு வராது பிஸ்னஸ்லேருந்து, இவங்க இன்வெஸ்ட் பண்ண இதுக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் வராது, இல்லை காசு கொடுத்துருந்தாங்கன்னா அது ரிட்டர்ன் வராது. ஸோ இந்த மாதிரி பிஸ்னஸ்லேயும் ரொம்ப பிரச்சனையாக போயிட்டுருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்து உங்களை விட்டுட்டு ஓடி போயிருப்பாங்க. கஷ்ட காலத்தில் யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. பட் உங்கள் கஷ்ட காலத்தில் தான் உங்களுக்கு தெரிய வரும் யார் உண்மையான நண்பன், யார் உண்மையான சொந்தக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாக இருந்தாங்கன்னா அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. முக்கால்வாசி பேர் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, எல்லாம் தெரிச்சு ஓடிடுவாங்க. ஸோ இந்த ஒரு காலகட்டம் கஷ்ட காலத்தில் ஒரு நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, உண்மையான நண்பன் யார் அப்படின்னு உங்களுக்கு தெரியும், உண்மையான சொந்தக்காரன் யாருன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே அதில் ஒரு தடங்கள், தாமதம் இருக்கதாங்க செய்யும். பிஸ்னஸ் ரிலேட்டடாக சரி பக்கத்து ஊருக்கு போய் ஒருத்தரை பார்த்துட்டு வருவோம், அவர் நமக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி கிளம்புவீங்க. அன்றைக்கி உங்களால் போக முடியாது. வீட்டில் யாருக்கா உடம்பு சரியில்லாமல் போயிடும், இல்லை வந்து வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை, அவர் வந்துட்டு அடுத்த வாரம் அடுத்த மாதம் நான் பார்க்குறேன் உங்களை அப்படின்னு சொல்லிட்டு வெளியூர் போயிடுவார். ஸோ இந்த மாதிரி தடங்கள், தாமதம், வெளியே வேலை செய்கிறவங்களுக்கு வெளியே தேடுறீங்க, இந்த கம்பெனி வேலை செய்கிற கம்பெனி பிடிக்கல, நம்ம வெ வெளி கம்பெனிக்கு மாறிடுவோன்னு சொல்லி ரெஸ்யூமே அப்டேட் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாலும் இன்டர்வியூ கால்ஸ் வந்து வராது. வரவங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணாலும் உங்களுக்கு வந்து நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சுருவாங்க. ரெண்டு வாரம் கழித்து நாங்கள் கூப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி வச்சுருவாங்க. ஸோ எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸுமே உங்களுக்கு வந்து பிளாக் ஆகி நிற்குங்க இந்த ஒரு டைமில். ஸோ இதனாலே உங்களுக்கு மென்டல் ஹெல்த் இஷ்யூஸ், மன அழுத்தம், வீட்டில் நிம்மதி இல்லாத நிலைமை, வேலை செய்கிற இடத்துலையும் ஒரு நிம்மதி இல்லை, என்னடா பண்ணுறது அப்படின்னு நீங்கள் தவிக்கிறது எனக்கு கேட்குது. ஸோ மேரேஜ் ரிலேட்டட் இஷ்யூஸ்க்கு சனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவானை போய் பார்த்து ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு வாங்க. நீங்கள் சாஸ்தா கோயிலுக்கும் போகலாம், இல்லைன்னா ஆஞ்சநேயரையும் நீங்கள் வழிபடலாம் சனிக்கிழமையில். ஸோ அப்படி வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மேரேஜ் ரிலேட்டட் இஷ்யூஸ் வந்துட்டு க கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து கம்மியாகும். தொடர்ந்து செய்யுங்க. எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் மூணு மாதம் நாலு மாதம் அஞ்சு மாதம் செய்யும் போது தான் அதில் கொஞ்சம் வந்து உங்களுக்கு வந்து தெரியும், ரிலீஃப் இருக்கும். முடிஞ்ச அளவு கடன் வாங்காதீங்க. மூணு டிரான்சிட்ஸ் வந்துட்டு உங்களுக்கு அன்ஃபேவரபுளாக இருக்குது. ராகு மட்டும் உங்கள் பதினோராவது இடத்துல பயிற்சி ஆகி போயிட்டுருக்காரு. ஸோ அது மட்டும்தான் உங்களுக்கு ஃபேவரபுள் டிரான்சிட். அண்ட் பிஸ்னஸ் வேலையை பொறுத்த வரைக்கும் ரிஸ்கி டெசிஷன் எதுவும் எடுக்காதீங்க. இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணி அப்படியே ஓட்டிகிட்டு போங்க வண்டியை. அண்ட் தேவையில்லாத சண்டையை போட்டு வம்பு வழக்கை வாங்கிட்டு வந்து கோர்ட் கேஸ்னு அது பின்னாடி சுற்றிட்டு இருக்காதிங்க. ஆல்ரெடி டைம் சரியில்லை. ஸோ சாந்தமாக பொறுமையாக எல்லாத்தையுமே அனுசரித்து அன்போடு போகிறது அப்படின்றது இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுக்கு செய்கிற நன்மை. ரிஸ்கி டெசிஷன்ஸ் எதுவும் எடுக்காதீங்க. மேஜராக லைஃப் டெசிஷன் எதுவுமே எடுக்காதீங்க. ஒரு லேண்ட் வாங்குறதா இருக்கட்டும், வீடு வாங்குறதா இருக்கட்டும், வேலை மாற்றம், பிஸ்னஸில் வந்து அடுத்த கட்டம் போ அடுத்த கட்டம் போகணும், நான் வந்து ஃப்ரான்ச்சைஸ் ஓப்பன் பண்ணணும் அப்படின்லாம் எதுவும் நினைக்காதீங்க. இருக்கிறத வச்சு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்க்கையை ஓட்டிகிட்டு போங்க. அண்ட் நைட் டைமில் அன்டைமில் அதிகமாக வெளில சுற்றுறது அதெல்லாம் எதுவுமே பண்ணாதீங்க. ரொட்டீனுக்கு ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டு நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னாலே இந்த ஒரு காலகட்டத்தை நீங்கள் கடந்துடலாம். ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். மேஷ ராசிக்காரங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் சேனலுக்கு. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.